ஹாய்ங்க, நம்மளுக்கு உடம்பு முடியல அப்படின்னும்போது அதை சரியாகி வந்தோம் அப்படின்னா நல்லா உரப்பாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ அப்படி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். மிளகா உருண்டை. இது மிளகா உருண்டைன்னு சொல்லுவாங்க, வெங்காய உருண்டைன்னு சொல்லுவாங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பூண்டு, அந்த முழு பூண்டு எடுத்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்த போல் மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி. ஸோ இவ்வளோதான். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து நெருப்பில் சுட போகிறோம். ஸோ எங்ககிட்ட அடுப்பு வெளியில் இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து வெளியில் வச்சுட்டேன். இல்லை அப்படின்னா நீங்கள் கேஸில் கூட லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பணியாரம் திருப்புற கம்பி வச்சு நல்லா சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதோட அந்த வெளி தூள் எல்லாமே நல்லா அப்படியே நல்லா சுடணும். ஸோ அப்போ தான் அது வந்து அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ ரெண்டு சைடுமே நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இது இப்படியே நீங்கள் பச்சை வாசனை பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக பச்சையாக கூட அரைச்சிக்கலாம். இல்லை எனக்கு இந்த மாதிரி நெருப்பில் சுடுற ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நெருப்பில் சுட்டு செஞ்சுக்கலாம். பட் இப்படி செய்யும்போது அந்த நம்ம உடம்பு சரியில்லாமல் நம்ம சாப்பிட்டோமா அப்படின்றதே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அந்த நாக்கு வந்து உரப்பு தேடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி நல்லா உரப்பாக இருக்கும். இதில் புளி, வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறமா மிளகா இதெல்லாம் சேர்க்கும்போது இதெல்லாம் சேர்ந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு சுட்டாச்சு. இப்போ அப்படியே பூண்டையும் சுட்டுக்கலாம். பூண்டு வந்து சீக்கிரமே நல்லா சுற்றும். ஏன்னா அது வந்து அதோட தோல் ரொம்ப மெலிசாக இருக்கும். அதே சமயம் பூண்டு வந்து டெய்லியும் நீங்கள் ஒரு பூண்டு வந்து சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களோட டைஜஷன் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், பூண்டையுமே நல்லா சுட்டு எடுத்தாச்சு. இதில் வந்து நீங்கள் காஞ்ச மிளகாய் போடும்போது மிளகாவோட காரம் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு போட்டுக்கோங்க. இல்லை அது வந்து காரம் கம்மியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க மிளகாய் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். ஏன்னா காரம் ஓவராக ஆகிடுச்சு அப்படின்னா நாக்கு ரொம்ப எரிய ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதையுமே அந்த கம்பியில் குத்திட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையுமே நல்லா சுட்டு எடுத்தாச்சு. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஏன்னா நம்ம நெருப்பில் சுட்டிருக்கோம் அப்படின்றதுனால ஹீட் வந்து அப்படியே இருக்கும். ஸோ இது ஆறுனதுக்கப்புறமா இதோட தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த மிளகாய் வந்து நல்லா சுடும்போதே நம்ம கையால் இப்படி உதுத்தோம் அப்படின்னா நல்லா உடஞ்சி வரும். ஸோ அந்தளவுக்கு நல்லா சுட்டிருக்கும். கொஞ்சம் சூடாக இருக்குது. ஸோ சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் தோல் உரித்து எடுத்துக்கலாம். இது இப்படியே கருப்பாக இருக்குது, சாப்பிட்டா நம்மளுக்கு நல்லதா அப்படின்லாம் நினைக்காதீங்க. அதோட தோல் எல்லாத்தையுமே நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிடுவோம். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
அந்த வெங்காயத்தில் இருக்க அந்த ஹோல் என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம கம்பி வச்சு வெங்காயத்தில் குத்தி சூடு பண்ணோம் இல்லையா, ஸோ அந்த ஹோல் தான். ஸோ வெங்காயம் வந்து கெட்டு போச்சு அப்படிலாம் நினைக்காதீங்க. அது அந்த கம்பி வச்சு சூடு பண்ணனால அதோட ஹோல் அப்படியே இருக்குது. ஸோ வெங்காயமும் உரிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டு வந்து நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் சாப்பிட்டு இருந்திருப்பாங்க. சமைச்சு முடித்ததுக்கப்புறமா ஒரு பல்லு பூண்டை வந்து நெருப்பில் சுட்டு அப்படியே சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ எல்லாருமே மறந்துட்டோம். அதை டெய்லியும் சேர்த்திக்கிறது ரொம்பவே நல்லது. அவ்வளோதான். உங்கள்கிட்ட இடிக்கல் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் வச்சு நல்லா இடிச்சுக்கோங்க. இடிக்கல் இல்லை அப்படின்னா நம்ம மிக்சர் ஜாரில் தான் போடணும். ஸோ அப்படிங்கும்போது அதை வந்து சும்மா ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பல்ஸ் சும்மா லைட்டாக ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா குறை குறைப்பாக வந்து வெங்காயம் கிடச்சிடும். இடிகள் இருந்ததுன்னா பெஸ்ட்டு அதுதான், நல்லா இடிச்சுக்கோங்க. ஸோ அது அது வாசனை வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வெங்காயத்தை வந்து சும்மா ரஃப்பாக குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயமும் அந்த புளியையும் வந்து நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் கொடுத்துக்கலாம். பூண்டையும் வரமிளகாயும் நீங்கள் கையிலே மசிச்சுக்கோங்க. ஏன்னா பூண்டு வந்து ஆல்ரெடி சுட்டிருக்கும் அப்படின்றதுனால நல்லாவே மசிஞ்சிரும். மிளகாய் வந்து நீங்கள் கையில் மசிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து காரம் படையும் அப்படியே எரியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதையும் மிக்சர் ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் கொடுத்துருங்க. ஸோ சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பூண்டையுமே நம்ம வந்து தட்டியாச்சு. மிளகாய் நான் சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு கை எரியும்னா நீங்கள் மிக்சர் ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்திடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை சும்மா அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கணும். தாளிப்பு அப்படின்னா ரொம்பலாம் இல்லை, கொஞ்சமாக எண்ணெய், நல்லெண்ணெய் இருந்ததுன்னா இன்னும் பெஸ்ட்டு. நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் வந்துட்டு கால் ஸ்பூனோட கம்மியாக மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாய் இருந்தது அப்படின்னாலும் ஓகே, இல்லை அப்படின்னா நார்மல் வர மிளகாத்தூள் இருந்ததுன்னா அதுவுமே ஓகே தான். ஸோ ஒரு கால் ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மசாலா தூள், அந்த வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் மசாலா தூள் போட்டிங்க அப்படின்னா இமீடியட்டாக கருகிரும். நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இதை அப்படியே எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கல அந்த வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் அதோட மிக்சரில் வந்து ஊற்றிடுங்க.
ஊற்றிட்டு இது சூடாக இருக்கும். ஸோ கை வச்சு கிண்டிடாதீங்க, ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அப்படியே பசைஞ்சு விடுங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு மிளகாய் உருண்டை வெங்காய உருண்டை ரெடி. இது நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லிக்கோங்க. சூடான சாதத்து கூட இதை வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட அந்த டெக்ஸ்சர் என்ன அப்படின்னா, நல்லா ஒரு உருண்டை பிடிச்சி வச்சுட்டு கொஞ்சமாக கஞ்சி சாதம் எடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை சூடான சாதம் இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து ஒரு வாய் கூட இதை லைட்டாக தொட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா சொல்லவே வேண்டாம். இமீடியட்டாக இப்போவே போய் செஞ்சுருங்க. செஞ்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறமா நீங்கள் டெய்லியும் கூட இதை வந்து சைடிஷாக வச்சுப்பீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இது சாப்பாட்டுக்கு மட்டும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. சப்பாத்திக்கு அல்டிமேட்டான காம்போ இது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.